கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது 4 காற்பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல இரண்டாவது காற்பகுதியில் என்ன வரும்? மையத்தில் ஒரு சதுரம் இருக்கு. அந்த சதுரத்தை கம்ப்ளீட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிற பாக்ஸில் வலது கீழ்ப்பக்கத்தில் ஒரு குட்டி சதுரம் கிடைக்கணும். அதே நேரம் அதுக்கு உள்ள ஒரு இதழ் இருக்கணும். அந்த இதழ் இடது கீழ்ப்பக்கத்திலிருந்து வலது மேல் பக்கம் நோக்கி இருக்கிறதா இருக்கணும். அந்த இதழுக்குள்ள ஒரு முழுமையான நான் இருக்கணும். அது மாதிரி என்ன படம் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்குவோம்.